அருமை தமிழர்களே, சிவகுமாரின் அன்பான வணக்கங்கள். அண்மையில் ஒரு மதுரையில் ஒரு நிகழ்ச்சி, அதில் முடித்து விட்டு நானும் என்னுடைய நண்பரும் காரில் திரும்பிக்கிட்டு இருக்கிறோம். இரவு பயணம். பொதுவாக இரவு நேரங்களில் நான் சாலை வழி பயணம் செய்வது இல்லை. ரயில் அந்த மாதிரி இருந்தால் தான் செய்வேனே தவிர காரில் போகிறது பஸ்ஸில் போகிறதுன்றதை தவிர்ப்பது. பயணம் செய்கிற பொழுது அது ஒரு பாதுகாப்பான முறை அப்படின்னு சொல்கிறாங்க. இரவு பயணத்தை குறைச்சிக்குங்க. அதிகாலை புறப்பட்டு காலையில் ஒரு எட்டு ஒன்பதுக்குள்ளே நீங்கள் சேர வேண்டிய இடம் சேர முடியும்னா அது மாதிரி செய்யுங்க. இரவு முழுக்க பயணம் செய்வது நல்லதல்ல அப்படின்றாங்க. இது உங்களுக்கு ஒரு பரிந்துரையாக சொல்லுகிறேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனாலும் வேற வழி இல்லை, உடனடியாக புறப்பட்டு வர வேண்டும்ன்ற நிர்பந்தத்தால் நானும் என்னுடைய நண்பரும் புறப்பட்டு வந்து கொண்டிருக்கிறோம். நான் பின் சீட்டில் உட்காந்துருக்கிறேன். என்னுடைய நண்பர் முன்னால் அந்த முன் இருக்கையில் அமர்ந்திருக்கிறார். அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வராங்க. என்னுடைய நண்பர் அந்த ஓட்டுநர் இருக்கிறாரே, அவர்கிட்டக்க எங்கே பிறந்தீங்க, எங்கே வளர்ந்தீங்க, என்ன படிச்சீங்க, எப்படி கார் டிரைவராக இருக்கிறீங்க அப்படின்னு அவரை பற்றி கேட்டுக்கிட்டு இருக்கு வரார். பேச்சு சுவாரஸ்யத்தில் அவரும் தன்னை மறந்து சொல்லிக்கிட்டு வரார். ஏன்னா யாருக்குமே ரொம்ப பிடிச்ச விஷயம் எதுன்னா தன்னை பற்றி பேசுவது தான் இல்லையா? சில பேர்கிட்ட வாய் கொடுத்தீங்கன்னா தன்னை பற்றியே பேசிக்கிட்டு இருப்பாங்க. நான் அங்கே போனோம் சார், இங்கே போனோம் சார், அப்புறம் போன வாரம் முதுகு வலி சார், டாக்டர் போய் பார்த்தேன் சார், அப்புறம் இன்னைக்கு காலை பொங்கல்லாம் முடிச்சுட்டு திரும்பினேன் சார். தன்னை பற்றி பேசுவதுன்றது மனிதனுக்கு இருக்கிற மகிழ்ச்சியான விஷயம். அது மாதிரி அவர் தன்னுடைய வாழ்க்கை அனுபவங்கள்லாம் அந்த ஓட்டுநர் சொல்லிக்கிட்டே வரார். மணி இரவு ஒரு பதினொன்றரை பன்னெண்டு இருக்கும். அதுக்கு மேலே அந்த ஓட்டுநர் சொல்ல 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 நண்பர்கிட்டேருந்து இது வரைக்கும் கேள்வி வந்துக்கிட்டு இருந்தது, பதில் வந்துக்கிட்டு இருந்தது, கருத்துக்கள் வந்துக்கிட்டு இருந்தது. இப்போ ம் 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 அப்படின்னு ஒரு சத்தம் மட்டும்தான் வந்துக்கிட்டு இருக்கு. என்னன்னு திரும்பி பார்த்தா இவன் நல்லா தூங்கிட்டு வரார். ஏதோ தன்னை அறியாமல் ஒரு அரை தூக்கத்தில் அவர் பேசுகிறாரேன்றதுக்காக ம் அப்படின்னு ஊங்கொட்டிக்கிட்டு வருதும்பாங்களே, அது மட்டும்தான் செய்கிறாரு, பேச்சே இல்லை. இந்த ஓட்டுநர் என்ன தெரியுங்களா பண்ணார்? காரை ஒரு ஓரமாக நிறுத்திட்டு அவரை, சார் நீங்கள் பின்னால் உக்காந்துக்குங்க, ரொம்ப சௌகரியமாக இருக்கும் அப்படின்னார். அவர் ஒன்று, இல்லை இல்லை இருக்கட்டும், நான் முன்னாலே உக்காந்துக்கிறேன் அப்படின்னார். இல்லைங்க நீங்கள் உட்காருங்க, ரொம்ப சௌகரியமாக இருக்கும்னு. இல்லைப்பா எனக்கு இதுவே சௌகரியமாக இருக்கும்னு. அவர் டிரைவர் என்ன தெரியுங்களா சொன்னார்? சார் நான் சொன்னது உங்கள் சௌகரியத்தை பற்றி இல்லை, என் சௌகரியத்தை பற்றி. நீங்கள் பின்னால் உட்காந்தா எனக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும் அப்படின்னார். இவருக்கு ஒன்றும் புரியல. என்னப்பா எப்படி சொல்கிற, ஏன் அப்படின்னார். இல்லை, இது வரைக்கும் நீங்கள் பேசிக்கிட்டு வந்தீங்க, நானும் பேசிக்கிட்டே வந்தேன், இப்படியே எல்லாரும் ஊர்கதையெல்லாம் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு வந்தோம். நீங்கள் பேசிக்கிட்டே வரீங்கன்னு நானும் பேசிக்கிட்டே கார் ஓட்டு வந்தேன். இப்போ நீங்கள் பேச்சை நிறுத்திட்டு தூங்கிக்கிட்டே வரீங்க, இதை பார்த்து பார்த்து எனக்கும் தூக்கமாக வருது, நானும் உங்களை மாதிரி தூங்கிக்கிட்டே வரலாங்களான்னாரு. தூக்கி வாரி போட்டது எங்கள் ரெண்டு பேருக்கும். அவர் தூங்கிக்கிட்டு வந்தால் அப்புறம் நிரந்தரமாக தூங்க வேண்டியது தான், இது ஏன் வம்புன்னு அவர் உடனே டக்குன்னு பின்னால் வந்து உக்காந்துட்டார்.
விஷயம் புரியுதுங்களா? நாம் யாரோடு அதிகமாக அருகிலே இருக்கிறோமோ, வண்டி பயணம் மட்டுமல்ல வாழ்க்கை பயணத்திலும் நாம் யாருக்கு அருகிலே அதிகமாக இருக்கிறோமோ அவர்களுடைய அந்த மனோபாவம், அவர்களுடைய அந்த வாழ்க்கை முறை நம்மிடத்திலும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அவர் சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக அப்படி தமாஷ் பண்ணிக்கிட்டு ஊர்க்கதையெல்லாம் பேசிக்கிட்டு வந்தார்னா அந்த பயணம் என்பது ஓட்டுநருக்கும் ஓட்டுகிற சிரமம் தெரியாமல், தூக்க களைப்பு இல்லாமல் சுறுசுறுப்பாக வேலை செய்வதற்கு துணையாக இருக்கும். அவர் தூங்கி வழிஞ்சா இவரும் தூங்கி வழிகிற மாதிரி நம்மோடு இருக்கிறவர்கள் எதிர்மறை மனோபாவம் கொண்டவர்களாக, எல்லாவற்றிலும் சலிப்பையும் வெறுப்பையும் விரக்தியையும் மட்டுமே நிரப்பிக் கொண்டவர்களாக, எல்லாவற்றிலும் மாறுபட்ட பார்வை பார்ப்பவர்களாக இருந்தால் அது கொஞ்சம் நமக்கும் தொற்றிக்கொள்ளும். அப்படிப்பட்டவர்களோடு விலகி இருப்பதுதான் சரியான அணுகுமுறை அப்படின்னு வாழ்வியலை கணிக்கிற பெரியவர்கள் சொல்லுகிறார்கள். நீங்க யாருக்கிட்ட அதிகமான நேரம் ஒரு நாளில் இருக்கிறீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சார், ஒரு நாளைக்கு நான் வந்து எட்டு மணி நேரம் வீட்டில் அப்பா அம்மாவோடு இருக்கிறேன், இல்லை மனைவி மக்களோடு இருக்கிறேன் அப்படின்னு பதில் சொல்லுவீங்க. இல்லைன்னா நான் அலுவலகத்தில் எங்கள் மேனேஜரோடு இருக்கிறேன் சார், நான் அவருக்கு செக்ரட்டரியாக இருக்கிறேன், என்னோடய கலீகோடு இருக்கிறேன், அலுவலகத்தில் வேலை செய்கிறவங்களோட தான் ஒரு நாளைக்கு அதிகமான நேரம் இருக்கிறேன், நெருக்கமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம். இல்லைங்க, இது தப்பான விடை. உண்மையிலேயே நம்ம யாரோட ரொம்ப நேரம் இருக்கிறோம் தெரியுமா? இன்னும் சரியாக சொன்னால் ஒரு வினாடி கூட பிரியாமல் நாம் யாரோடு இருக்கிறோம் தெரியுமா? நம்மளோட தான். நம்மளோட தான் நம்ம அதிக நேரம் இருக்கிறோம். உங்களுக்கு வேடிக்கையாக இருக்கும், இது என்னையா இது, நம்மளோட தான் நாம் இருக்கிறோமான்னு. அதான் உண்மை. உங்கள் மனம்தான் ஒவ்வொரு வினாடியும் உங்களுக்கு உள்ளே இருக்கின்ற நிரந்தரமான துணை. உங்கள் மனதுக்குள் நீங்கள் எப்படிப்பட்ட எண்ணங்களை வைத்திருக்கிறீர்களோ, யாரோடு பயணம் செய்கிறோமோ அதற்கு ஏற்றாற்போல் நம் வாழ்க்கை அமைவது மாதிரி நம்முடைய மனதுக்குள் எப்படிப்பட்ட எண்ணங்களோடு வாழ்க்கை பயணத்தை நாம் தொடர்கிறோமோ அப்படித்தான் நம்முடைய பேச்சு, நம்முடைய செயல், நம்முடைய நோக்கம், நம் அணுகுமுறை எல்லாம் அமைகிறது. சுவாமி விவேகானந்தர் சொல்றார், you cannot see outside what you are not inside என்பார். நீங்கள் உள்ளுக்குள் என்னவாக இல்லையோ அதை வெளியில் பார்க்க முடியாது. நீங்கள் தமிழில் பாருங்க, இந்த உலகத்துக்கு பார் அப்படின்னு ஒரு பேர் வச்சிருக்கிறான் தமிழில். இல்லை, பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு அப்படின்னு பாரதி பாடல் உண்டு, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. பார் அப்படின்னா இந்த உலகம். ஏன் இந்த உலகத்துக்கு தமிழன் பார்னு பேர் வச்சா? நாம் எப்படி பார்க்கிறோமோ அப்படித்தான் இந்த உலகம் அமைகிறது.
இந்த உலகம் ரொம்ப அருமையான இடம்னு நினச்சா அருமையான இடம், உலகமாடா இது, மனுஷங்களாடா இவனுங்க, மோசமானவனுங்க, அயோக்கியனுங்க அப்படின்னு சுற்றி இருக்கிறவங்களாம் திட்டிக்கிட்டு இருந்தா நமக்கும் நாள் முழுக்க எரிச்சலும் வெறுப்பும் தான் மண்டி கிடக்கும். நாம் எப்படி பிறரை பார்க்கிறோம் என்பதுதான் நாம் எவ்வளவு நன்றாக இருக்கிறோம், வளர்கிறோம் அல்லது தளர்கிறோம் என்பது தீர்மானிக்கப்படுகிறது. அதை முடிவு செய்வது நம்முடைய மனம்தான். மேலான எண்ணங்களும் லட்சியங்களும் கனவுகளும் ஊக்கமும் நிறைந்திருந்தால் வாழ்க்கை நன்றாக இருக்கும். காரணம் மறந்து விடாதீர்கள், வாழ் வண்டி பயணத்தில் உடன் இருக்கிறவர்கள்தான் உங்கள் பயணத்தின் விழிப்பை தீர்மானிப்பது மாதிரிதான் வாழ்க்கையில் உங்களுக்கு உள்ளே இருக்கிற உங்கள் மனம்தான் உங்கள் வாழ்க்கையின் வெற்றி பயணத்தை தீர்மானிக்கிறது. மனதை செம்மையாக மாற்றிக்கொண்டவர்கள் வாழ்க்கையில் சீரும் சிறப்புமாக இருக்கிறார்கள். இதுதான் சாதித்த அத்தனை பேருக்கும் இருக்கிற பொதுவான இயல்பு. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை SUBSCRIBE பண்ணுங்க.